வணக்கம். நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் அங்கே ஒரு சின்ன கடையாக பக்கத்தில் ஒரு கடை இருக்கு, அங்கே ஆரம்பித்தேன். அப்போ ஒரு மூணு நாலு கஸ்டமர் தான் உட்கார முடியும். சின்ன இடம், வெறும் எழுபது ஸ்கொயர் ஃபீட் தான். அந்த எழுபது ஸ்கொயர் ஃபீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரொம்பனா ரொம்ப கஷ்டம். மூணு கஸ்டமர் நாலு கஸ்டமர் உட்கார முடியாது. அப்போது நாளாக நாளாக வந்து கஸ்டமர்ஸ் ஃப்ளோட்டிங் அதிகமாக வர ஆச்சு ஆச்சு. அப்போ இந்த இடத்த நான் மாற்றினேன். இங்கே இதில் வந்து தான் நிறைய கலெக்ஷன்ஸு, பிராண்டு, இன்டர்நேஷ்னல் பிராண்டு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக இதை டெவலப் பண்ணேன். வாடிக்கையாளர் வந்து தொடர்ந்து எங்கிட்ட வந்துட்டு இருக்காங்க. மூணாவது தலைமுறை, மூணாவது ஜென்ரேஷன். இப்போ ஒவ்வொரு கஸ்டமரையும் நானே போய் அட்டன் பண்ணுவேன். நானே போய் என்ன அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி ஒவ்வொரு ஆர்டரும் புக் பண்ணுவேன். அந்த சென்னைக்கு ஈக்குவலாக அதுக்கு மேலே நான் எல்லா கலெக்ஷன், பிராண்டட் கலெக்ஷன், ரேபான், மௌஜிம், தாம் போடுங்கிற பிரேம் ஏர்போர்ட்டில் மட்டும்தான் கிடைக்கும். அது நாங்கள் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி கோயம்புத்தூரில் ஆரம்பித்தோம் கிளாரிட்டி ஆப்டிகல்ஸ் நைன்டி எயிட்டில். அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்லேயே இன்னொரு கடை ஸ்பெக்டிகல்ஸ்னு ப்ரீமியம் ஷாப் ஆரம்பித்தோம். சேலத்தில் ஒன்று ஆரம்பித்தோம், அது ரெண்டாயிரத்து. திருப்பதியில் ஒன்று ஆரம்பித்து கிளாரிட்டி நேமில் அங்கே போயிட்டுருக்கு. அது பிரான்சஸ் மாதிரி கொடுத்துட்டேன். மற்றபடி எனக்கு அந்த வாடிக்கையாளர் வந்து எப்பவுமே பிரைட்டுக்கு வந்துட்டு வேறு பக்கம் போக மாட்டாங்க. அதே மாதிரி தான் கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் சர்வீஸுங்கிறது ரொம்ப பக்காவாக இருக்கணும். அதை நான் செஞ்சிட்டு இருக்கிறேன். ஒரு கண்ணாடி வாங்கிட்டு போய் உடஞ்சி எதாவது ஆச்சுன்னா உடனே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவேன், ரெண்டாவது சார்ஜ் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி தான் நான் அதை டெவலப் பண்ணியிருக்கிறேன். இன்னும் டெவலப் பண்ணணும். இப்போ ஐம்பத்தி ரெண்டு வருஷம் முடிஞ்சு முடிஞ்சிருச்சு. மக்களாகிய கஸ்டமர் எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. தொடர்ந்து அவங்க ஆதரவளிச்சுக்கணும். அந்த ஆதரவோடு நான் அறுபதாவது வருஷம் கொண்டாடணும்னு ஆண்டவன் என்னை ஆசீர்வாதம் பண்ணணும்.